இன்றைய முக்கிய நிகழ்வுகள். பிரச்சாரத்தில் தீவிரம் காட்டும் அரசியல் கட்சியினர், சூடுபிடிக்கும் தேர்தல் களம். பாஜக கூட்டணி அரசு மக்கள் விரோத அரசு, அதிமுக அன்பழகன் காட்டம். திடீரென நடுரோட்டில் சரிந்த மரம், இருசக்கர வாகனத்தில் சென்ற இளைஞர் படுகாயம். புதுச்சேரி மாநிலத்தின் வளர்ச்சி மத்திய அரசின் கையில் உள்ளதாக பாஜக வேட்பாளர் நமச்சிவாயத்தை ஆதரித்து பிரச்சாரம் மேற்கொண்ட முதலமைச்சர் ரங்கசாமி தெரிவித்துள்ளார். புதுச்சேரியில் நடைபெறவுள்ள பாராளுமன்ற தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பில் போட்டியிடும் பாஜக வேட்பாளர் நமச்சிவாயத்தை ஆதரித்து முதலமைச்சர் ரங்கசாமி ஊசுடு தொகுதிக்குட்பட்ட பல்வேறு பகுதிகளில் பிரச்சாரம் மேற்கொண்டார். பிரச்சாரத்தின் போது பேசிய முதலமைச்சர் ரங்கசாமி, கல்வி மற்றும் மருத்துவத்தில் புதுச்சேரி மாநிலம் சிறந்த மாநிலமாக திகழ்ந்து வருவதாகவும் உள்கட்டமைப்பை மேம்படுத்துவதில் அரசு கவனம் செலுத்தி வருகிறது என்றார். மேலும் மத்திய அரசிடம் கூடுதல் நிதி பெறவும் வளர்ச்சி அடைய வேண்டும் என்று நினைப்பது சுயநலமாக இருந்தாலும் புதுச்சேரி மாநில வளர்ச்சி மத்திய அரசின் கையில்தான் உள்ளது என்றார். எனவே பாஜக வேட்பாளரை வெற்றி பெற செய்தால் மத்திய அமைச்சராகவும் வர வாய்ப்புள்ளது என்றும் ரங்கசாமி நம்பிக்கை தெரிவித்தார். இதனிடையே பிரச்சாரத்தில் கலந்து கொண்ட இளைஞர் ஒருவர் தலையில் தாமரை சின்னம் மற்றும் பிஜேபி என வித்தியாசமான முறையில் சிகை அலங்காரம் செய்திருந்தது அனைவரையும் கவர்ந்தது. புதுச்சேரியில் சாலையோரத்தில் இருந்த மரம் ஒன்று திடீரென முறிந்து விழுந்ததில் சாலையில் இருசக்கர வாகனத்தில் சென்ற இளைஞர் ஒருவர் காயமடைந்தார். மேலும் 3க்கும் மேற்பட்ட இருசக்கர வாகனங்களும் இந்த விபத்தில் சேதமடைந்தன. புதுச்சேரி நகரின் மையப்பகுதியாக உள்ளது மிஷன் வீதி. இந்த சாலையில் பள்ளிகள், வணிக நிறுவனங்கள் அதிகம் உள்ளதால் இந்த சாலையில் எப்போதும் போக்குவரத்து அதிகம் காணப்படும். இந்த நிலையில் இன்று காலை இந்த சாலையில் உள்ள வஉசி அரசு பள்ளி அருகே சாலையோரம் இருந்த பழமையான மரம் ஒன்று திடீரென அடியோரம் முறிந்து சாலையில் விழுந்தது. இதில் சாலையில் இருசக்கர வாகனத்தில் வந்து கொண்டிருந்த லாஸ்பேட்டையை சேர்ந்த இளவரசன் என்ற இளைஞர் மீது மரம் விழுந்ததில் அவர் பைக்குடன் சிக்கிக் கொண்டார். இதனையடுத்து அருகில் இருந்தவர்கள் தீயணைப்புத்துறை மற்றும் போலீசாருக்கு தகவல் அளித்தனர். இதனையடுத்து சம்பவ இடத்திற்கு தீயணைப்பு துறையினர் பைக்குடன் சிக்கிய இளைஞரை மீட்டு அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். தொடர்ந்து போலீசார் மற்றும் தீயணைப்பு துறையினர் முறிந்து விழுந்த மரத்தினை அகற்றி போக்குவரத்தை சரி செய்யும் பணியில் ஈடுபட்டனர்.
சீனா ஆக்கிரமித்துள்ள இந்திய நிலப்பரப்பை மீட்க முடியாத மோடி கச்சத்தீவை பற்றி பேச அருகதை இல்லை என முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி சாடல். புதுச்சேரி மக்களவைத் தொகுதியில் போட்டியிடும் காங்கிரஸ் வேட்பாளர் வைத்திலிங்கத்தை ஆதரித்து தவளக்குப்பத்தில் இந்திய கூட்டணி கட்சிகளின் செயல் வீரர்கள் கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் பங்கேற்ற முன்னாள் முதல்வர் நாராயணசாமி செய்தியாளர்களை சந்தித்த போது, பாராளுமன்ற தேர்தலில் இந்திய கூட்டணி கட்சிகள் 300 இடங்களுக்கு மேல் வெற்றி பெற்று ராகுல் காந்தி பிரதமர் ஆவார் என தெரிவித்த நாராயணசாமி, அருணாச்சல பிரதேசத்தில் இந்தியாவின் எல்லையை சீனா ஆக்கிரமிப்பு செய்துள்ளது. இதுகுறித்து பாராளுமன்றத்திற்கு உள்ளேயும் வெளியேவும் கேட்டோம். மோடி அதை பற்றி வாய் திறக்கவில்லை. இந்திய நிலத்தை மீட்க முடியாத மோடி கச்சத்தீவை பற்றி பேச எந்தவித அருகதையும் இல்லை என சாடியவர், 10 வருடமாக ஆட்சியில் இருந்த மோடிக்கு இப்போதுதான் ஞானோதயம் வந்ததா? தேர்தல் நேரத்தில் இதை பற்றி பேசுவதற்கு என்ன அவசியம் இருக்கின்றது என்றவர், இலங்கை அரசால் கைது செய்யப்பட்ட தமிழக மீனவர்களை விடுவிக்க முடியவில்லை, படகை மீட்டு தர முடியவில்லை, தமிழகம் மற்றும் புதுச்சேரி மீனவர்கள் அவதிப்பட்டுக் கொண்டிருக்கின்றனர். இந்த நிலையில் அதை பற்றி கவலைப்படாமல் கச்சத்தீவை பற்றி மோடி கவலைப்பட தேவையில்லை என தெரிவித்த நாராயணசாமி, காங்கிரஸ் ஆட்சியில் மத்திய அமைச்சராக இருந்தபோது இலங்கை அரசால் சிறைப்பிடிக்கப்பட்ட மீனவர்கள் மற்றும் படகுகளை 24 மணி நேரத்தில் மீட்டுக் கொடுத்தோம். ஆனால் இலங்கையுடன் நல்ல உறவோடுதான் மோடி இருக்கின்றார். ஆனால் மீனவர்கள் பிரச்சினையை தீர்க்க முடியவில்லை. இலங்கை அரசோடு வைத்திருக்கின்ற உறவுக்கு அர்த்தமே இல்லை என்று தெரிவித்த நாராயணசாமி, முதலமைச்சர் ரங்கசாமிக்கு மிகப்பெரிய ஆபத்து உள்ளது. மக்களவைத் தேர்தலுக்கு பிறகு ரங்கசாமியின் முதலமைச்சர் நாற்காலி பாஜகவினரால் பறிக்கப்படும், அவரது ஆட்சி கவிழ்க்கப்படும், என்ஆர் காங்கிரஸ் கட்சியை பாஜக கபலீகரம் செய்துவிடும், இதுதான் நடக்கப் போகின்றது என்றவர், என்னிடம் அதிகப்படியான சொத்து இருந்தால் அதை வேண்டுமென்றால் பறித்துக் கொள்ளட்டுமே, நான் என்ன வேண்டாம் என்றா சொல்கின்றேன், நான் கையெழுத்து போட்டே கொடுக்கின்றேன். ஆனால் ரங்கசாமி எவ்வளவு சொத்து வைத்திருக்கின்றார் என்பது எனக்கு தெரியும் என நாராயணசாமி தெரிவித்தார். புதுச்சேரி நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் மேனகா கடைவீதி, மீன் மார்க்கெட் உள்ளிட்ட பகுதிகளில் பொதுமக்களிடம் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். புதுச்சேரி பாராளுமன்ற தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பில் பாஜக வேட்பாளர் நமச்சிவாயமும், இந்திய கூட்டணி சார்பில் காங்கிரஸ் வேட்பாளர் வைத்திலிங்கமும், அதிமுக கூட்டணி சார்பில் வேட்பாளர் தமிழ்வேந்தனும், நாம் தமிழர் கட்சி சார்பில் சித்த மருத்துவர் மேனகாவும் போட்டியிடுகின்றனர். கடந்த 27ஆம் தேதி முதல் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த நிலையில் நாம் தமிழர் கட்சி சார்பில் போட்டியிடும் சித்த மருத்துவர் மேனகா நேரு வீதி, குபேர் மார்க்கெட் வீதி, மீன் மார்க்கெட் மற்றும் இருசக்கர வாகனத்தில் பயணித்தவர்கள், ஆட்டோவில் செல்லும் பயணிகள் உள்ளிட்டோரிடம் சீமானின் தங்கை நாங்கள் எனவும் தங்களது கோரிக்கை எதுவாயினும் நாங்கள் உடன் இருந்து செய்து தருவோம் என கூறி வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டனர்.
புதுச்சேரி பாஜக கூட்டணி அரசு என்பது மக்கள் விரோத அரசு என பிரச்சாரத்தில் அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் தெரிவித்துள்ளார். புதுச்சேரி அதிமுக கூட்டணி சார்பில் புதுச்சேரி பாராளுமன்ற தொகுதியில் அதிமுக வேட்பாளர் தமிழ்வேந்தன் போட்டியிடுகிறார். வேட்பாளர் தமிழ்வேந்தனை ஆதரித்து அதிமுக மாநில செயலாளர்கள் அன்பழகன் லாஸ்பேட்டை தொகுதிக்குட்பட்ட பெத்துசெட்டிப்பேட் பகுதியில் உள்ள முருகன் ஆலயத்தில் சுவாமி தரிசனம் செய்து பின்பு தனது பிரச்சாரத்தை தொடங்கினார். பிரச்சாரத்தில் அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் பேசும்போது, புதுச்சேரி மாநிலத்தில் உரிமைகளை மீட்டெடுக்க அதிமுக கள்ள கூட்டணி வைத்திருக்கிறது என்பது தவறானது என தெரிவித்த அவர், பாஜக என்ஆர் காங்கிரஸ் கூட்டணி என்பது மக்கள் விரோத கூட்டணி என தெரிவித்தார். ரோட்டரி கிளப் பாண்டிச்சேரி மெரினா மூலம் ரோட்டரி மாவட்டம் 2981 உள்ள 12 கல்லூரிகளுக்கு இடையேயான கிரிக்கெட் போட்டி லட்சுமி நாராயண மருத்துவக் கல்லூரியில் உள்ள ஸ்லிம்ஸ் மைதானத்தில் நடைபெற்றது. ரோட்டரி கிளப் பாண்டிச்சேரி மெரினா மூலம் ரோட்டரி மாவட்டம் 2981 உள்ள 12 கல்லூரிகளுக்கு இடையேயான கிரிக்கெட் போட்டி லட்சுமி நாராயணா மருத்துவக் கல்லூரியில் உள்ள ஸ்லிம்ஸ் மைதானத்தில் நடைபெற்றது. 2 நாட்கள் நடைபெற்ற 10 ஓவர்கள் கொண்ட கிரிக்கெட் போட்டியில் வேல்ராம்பட்டு சாரதா கங்காதரன் கல்லூரி முதல் இடத்தையும், கிருமாம்பாக்கத்தில் உள்ள ராஜீவ்காந்தி கல்லூரி இரண்டாம் இடத்தையும், மூன்றாம் இடத்தை காஞ்சிமா முனிவர் பட்ட மேற்படிப்பு மையம் மற்றும் புதுச்சேரி பல்கலைக்கழகம் இணைந்து பெற்றன. இதில் டைட்டில் ஸ்பான்சராக gold premium oil company, co ஸ்பான்சராக rape technology மற்றும் டிராபிக் மால், அசோசியேட் ஸ்பான்சராக இந்த கிரிக்கெட் போட்டியை ரோட்டரி கிளப் பாண்டிச்சேரி மெரினா சங்க தலைவர் ரோட்டரியன் பகுத்தறிவு செயலாளர் தட்சிணாமூர்த்தி, பொருளாளர் நவரோஜி, முன்னாள் தலைவர் ரொட்டேரியன் முத்துராஜலு ஆகியோர் முன்னிலை வகித்தனர். ப்ராஜெக்ட் சேர்மனாக டாக்டர் வேல்முருகன் மற்றும் மெரினா சங்க உறுப்பினர்கள் அனைவரும் ஒன்றிணைந்து விழாவினை நடத்தினர். மேலும் முதலிடம் பிடித்த சாரதா கங்காதரன் கல்லூரிக்கும், இரண்டாம் இடம் பிடித்த ராஜீவ்காந்தி கல்லூரிக்கும் போற்றி மாவட்டம் 2981 டிஸ்ட்ரிக்ட் கவர்னர் ரொட்டேரியன் செங்குட்டுவன் மற்றும் 2981 ஜோன் 23 உதவி ஆளுநர் திருமாறன் மற்றும் ரோட்டரி கிளப் பாண்டிச்சேரி மெரினா வருங்காலம் 202425 தலைவர் சுகுமார் முன்னிலையில் கோப்பை வழங்கப்பட்டது. முன்னாள் ராணுவ வீரரும் பொறியாளருமான உழவர்கரை தொகுதி மாவட்ட வர்த்தக பிரிவு அமைப்பாளர் உலகநாதன் தலைமையில் 600க்கும் மேற்பட்ட பாஜக தொண்டர்கள் பங்கேற்ற பிரம்மாண்ட இருசக்கர பேரணி. பாஜக வேட்பாளர் நமச்சிவாயத்திற்கு இந்திரா நகர் தொகுதி முழுவதும் வாக்கு சேகரிப்பு. புதுச்சேரி இந்திரா நகர் தொகுதியில் நாடாளுமன்ற தேர்தல் பாஜக வேட்பாளர் நமச்சிவாயம் அறிமுக கூட்டம் ஸ்ரீராம் திருமண நிலையத்தில் நடைபெற்றது. கூட்டத்தில் பாஜக வேட்பாளர் நமச்சிவாயம் அவர்களை முதலமைச்சர் ரங்கசாமி கூட்டத்தில் அறிமுகப்படுத்தி பாஜகவை வெற்றி பெற செய்ய வேண்டும் என தொண்டர்கள் மற்றும் பொதுமக்களிடையே கேட்டுக்கொண்டு உரையாற்றினார். வேட்பாளர் அறிமுக கூட்டத்திற்கு வலு சேர்க்கும் வகையில் பாஜக வேட்பாளர்களை வெற்றியை உறுதிப்படுத்தும் வகையிலும் முன்னாள் ராணுவ வீரரும் பொறியாளருமான உழவர்கரை தொகுதி மாவட்ட வர்த்தக பிரிவு அமைப்பாளர் உலகநாதன் தலைமையில் பாஜக தொண்டர்கள் சுமார் 600க்கும் மேற்பட்டோர் இருசக்கர வாகனத்தில் பேரணியாக வேட்பாளர் அறிமுக கூட்டத்திற்கு வந்தனர்.
கூட்டத்தில் கலந்து கொண்ட இவர்கள் மீண்டும் இருசக்கர பேரணியாக கோரிமேடு பிரியதர்ஷினி நகர், ஜிப்மர் ஹாஸ்பிட்டல் சுப்பையா திருமண நிலையம், கஸ்தூரிபாய் நகர், வீம கவுண்டன்பாளையம், காந்தி நகர், கதிர்காம கிராமம், சண்முகாபுரம், மேட்டுப்பாளையம், முத்திரப்பாளையம் உள்ளிட்ட தொகுதி முழுவதும் ஒவ்வொரு வீதி வழியாக சென்று பாஜக கொடியை ஏந்தி நமச்சிவாயத்திற்கு தாமரை சின்னத்தில் வாக்கு கேட்டு பேரணி நடத்தினார்கள். இருசக்கர வாகன பேரணியில் என்ஆர் காங்கிரஸ் பிரமுகர்கள் புகழ் என்கிற புகழேந்தி, குரு என்கிற குருநாதன், புருஷோத்தமன், செந்தில், தமிழரசன் முருகதாஸ், பாரதிய ஜனதா கட்சியின் தாமரை செல்வி முத்து, செல்வராஜ், சாய் சுதாகர், கலைவாணி, ரமணி, சுகந்தினி, திருநீலகண்டன், அமலநாதன், கலையரசன், ராம் மற்றும் பாட்டாளி மக்கள் கட்சி மாநில செயலாளர் வடிவேல், அகில பாரதிய சத்ரிகா மகாசபா புதுச்சேரி மாநில தலைவர் கிருஷ்ணமூர்த்தி, திருமுருகன் மற்றும் என்ஆர் காங்கிரஸ், பாஜக மற்றும் பாட்டாளி மக்கள் கட்சி பொறுப்பாளர்கள் கலந்து கொண்டனர். புதுச்சேரி மாநிலம் கரிக்கலாம்பாக்கத்தில் கடந்த 24 ஆண்டுகளாக ஒழுக்கம், கல்வி, விளையாட்டு, சுகாதாரம் மற்றும் பொதுத் தேர்வில் முழு தேர்ச்சி ஆகிய அனைத்திலும் சிறப்பாக இயங்கி வரும் SRK மேல்நிலைப் பள்ளியின் மாபெரும் விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு SRK கல்விக் கழக நிறுவனர் தியாகராஜன் தலைமை தாங்கினார். சிறப்பு விருந்தினர்களாக வில்லியனூர் சுற்று வட்டார இன்ஸ்பெக்டர் ஆறுமுகம், வில்லியனூர் காவல் நிலைய சப் இன்ஸ்பெக்டர் சரண்யா, மங்களம் காவல் நிலைய சப் இன்ஸ்பெக்டர் பெரியசாமி, கரிக்கலாம்பாக்கம் புறங்காவல் நிலைய சப் இன்ஸ்பெக்டர் இளமுருகு மற்றும் SRK பள்ளியின் தாளாளர் மகேந்திரன் கலந்து கொண்டு மாணவர்களுடன் தேசிய வண்ணம் கொண்ட பலூன்களை காற்றில் பறக்கவிட்டு பேரணியை துவக்கி வைத்தனர். கரிக்கலாம்பாக்கம், பாகூர் மற்றும் முருவையாறு பகுதிகளில் மாணவர்கள் பாரத மாதா, விவேகானந்தர், வீரபாண்டிய கட்டபொம்மன், நேதாஜி, ஜான்சி ராணி, வேலு நாச்சியார், வாஞ்சிநாதன், வஉசி, பாரதியார், கொடிகாத்த குமரன் மற்றும் பாரதிதாசன் போன்ற விடுதலை போராட்ட வீரர்களாக மாறுவேடம் அணிந்து பேரணியாக சென்று நம் தேச நலன் காத்திட வரவிருக்கும் மக்களவைத் தேர்தலில் 100% ஓட்டுப்பதிவை உறுதி செய்ய வலியுறுத்தியும் நம் சமூகத்தின் பெரும் கரும்புள்ளியான சிறுமிகள் மற்றும் பெண்களுக்கு எதிரான குற்றங்களை ஒழிப்பதற்காகவும் நம் இளைய சமுதாயத்தை அழிவு பாதைக்கு இழுத்து செல்லும் போதை பழக்கத்தை அழிப்பதற்கும் என 3 அவசியமான கோரிக்கைகள் பதாகைகளை ஏந்தி கொண்டு மக்கள் மனதில் எழுச்சியூட்டும் விதமாக முழக்கங்களை முழங்கி அனைவரின் மனதிலும் மாற்றத்தை SRK பள்ளி மாணவர்கள் ஏற்படுத்தினர். புதுச்சேரி மாநில சபரிமலை ஐயப்ப சேவா சமாஜத்தின் செயற்குழு கூட்டம் வில்லியனூரில் நடைபெற்றது. புதுச்சேரி மாநில சபரிமலை ஐயப்ப சேவா சமாஜத்தின் செயற்குழு கூட்டம் நேற்று காலை வில்லியனூர் ஸ்ரீ லட்சுமண கிருஷ்ண மகாலில் நடைபெற்றது. காலை 10 மணிக்கு ஐயப்பன் தீபாராதனையுடன் கூட்டம் தொடங்கியது. இதில் சமாஜத்தின் மாநில மாவட்ட நிர்வாகிகளின் பதவிக்காலம் நிறைவு பெற்றதை அடுத்து புதிய நிர்வாகிகள் ஏகமனதாக தேர்வு செய்யப்பட்டு தேசிய தலைமைக்கு அனுப்பி ஒப்புதல் பெறுவதென முடிவு செய்யப்பட்டது. மேலும் சமாஜத்தை சிறப்பாக வழிநடத்தி வளர்ச்சி பெற காரணமாயிருந்த முன்னாள் நிர்வாகிகளுக்கும் உறுப்பினர்களுக்கும் பாராட்டும் நன்றியும் தெரிவிக்கப்பட்டது. இந்த கூட்டத்திற்கு புதுச்சேரி மாநில சபரிமலை ஐயப்ப சேவா சமாஜத்தின் சிறப்பு ஆலோசகர்கள், மாநில மாவட்ட உறுப்பினர்கள் மற்றும் மகளிர் ஐயப்ப யோக உறுப்பினர்கள் என 100க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.
நெல்லித்தோப்பு சட்டமன்ற தொகுதிக்கு பிரச்சாரத்திற்கு வருகை தரும் முதல்வர் ரங்கசாமிக்கு சிறப்பான வரவேற்பு அளிக்க ஓம் சக்தி சேகர் தலைமையில் நடைபெற்ற தேசிய ஜனநாயக கூட்டணி நெல்லித்தோப்பு தொகுதி நிர்வாகிகள் கூட்டத்தில் முடிவு செய்யப்பட்டது. புதுச்சேரி நாடாளுமன்ற தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி வேட்பாளர் நமச்சிவாயத்தை ஆதரித்து புதுச்சேரி முதல்வர் ரங்கசாமி புதுவை முழுவதும் பிரச்சாரம் செய்து வருகிறார். இந்த நிலையில் வரும் 3ஆம் தேதி நெல்லித்தோப்பு தொகுதிக்கு உட்பட்ட பகுதிகளில் பிரச்சாரம் செய்ய உள்ளார். அது சமயம் முதல்வருக்கு சிறப்பான வரவேற்பு அளிப்பது சம்பந்தமாக நெல்லித்தோப்பு தேசிய ஜனநாயக கூட்டணி நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டம் ஓம் சக்தி சேகர் தலைமையில் சட்டமன்ற உறுப்பினர் ரிச்சர்ட் முன்னிலையில் லெனின் வீதி கழக அலுவலகத்தில் நடைபெற்றது. இதில் NR Congress கட்சியை சேர்ந்த முன்னாள் சேர்மன் சிவகாந்தன், பிஜேபி தொகுதி தலைவர் உமாபதி, பாமக நகர செயலாளர் தமிழ்ச்செல்வன் உட்பட திரளான நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். கூட்டத்தில் நெல்லித்தோப்பு சட்டமன்ற தொகுதிக்கு வருகை தரும் முதல்வர் ரங்கசாமிக்கு சிறப்பான வரவேற்பு அளிப்பது என தீர்மானிக்கப்பட்டது. புதுச்சேரி பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிடுகின்ற காங்கிரஸ் வேட்பாளர் வைத்திலிங்கத்தை ஆதரித்து ஊசுடு தொகுதியின் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரும் மாநில பொதுச் செயலாளருமான கார்த்திகேயன் தலைமையில் கலந்தாய்வு கூட்டம் நடைபெற்றது. நடைபெற இருக்கின்ற 2024 ஆண்டிற்கான பாராளுமன்ற தேர்தலில் புதுச்சேரி மாநிலத்தில் இந்திய கூட்டணி சார்பாக போட்டியிடுகின்ற காங்கிரஸ் கட்சியின் வேட்பாளர் வைத்திலிங்கத்தை ஆதரித்து ஊசுடு தொகுதியின் அதிக வாக்குகளை பெறுவதற்காக காங்கிரஸ் கட்சியினர் தீவிரம் காட்டி வருகின்றனர். மேலும் ஊசுடு தொகுதியில் உள்ள தனியார் மண்டபத்தில் புதுச்சேரி பிரதேச காங்கிரஸ் கமிட்டியின் மாநில பொதுச் செயலாளர் கார்த்திகேயன் தலைமையில் நடைபெற்ற கலந்தாய்வு கூட்டத்தில் காங்கிரஸ் வேட்பாளரை வெற்றி பெற செய்வதற்காக வீடு வீடாக சென்று தீவிர வாக்குகள் சேகரிப்பில் காங்கிரஸ் கட்சியினர் ஒன்றிணைந்து அனைவரும் வாக்குகளை சேகரிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். மேலும் கலந்தாய்வு கூட்டத்தில் தெற்கு வட்டார காங்கிரஸ் தலைவர் சங்கர் பாபு ரெட்டியார், வடக்கு வட்டார காங்கிரஸ் தலைவர் ராமு, மாநில செயலாளர் கோனேரி லோகையன், மாநில மாணவர் காங்கிரஸ் தலைவர் ஹர்ஷவர்தன், SC/ST பிரிவு மாநில பொதுச் செயலாளர் சேட்டி என்கிற செங்கேனி மற்றும் காங்கிரஸ் கமிட்டியின் மாநில மாவட்ட தொகுதி நிர்வாகிகள், புதுச்சேரி பிரதேச காங்கிரஸ் கட்சியின் தொண்டர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். புதுச்சேரியில் நடைபெறவுள்ள பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிடும் அதிமுக வேட்பாளர் தமிழ்வேந்தனை ஆதரித்து மங்களம் சட்டமன்ற தொகுதியில் புதுச்சேரி மாநில அதிமுக செயலாளரும் முன்னாள் சட்டமன்ற கட்சித் தலைவருமான அன்பழகன் பிரச்சாரம் மேற்கொண்டார். நடைபெற்றுக் கொண்டிருக்கும் நாடாளுமன்ற தேர்தலில் புதுச்சேரியில் அதிமுக வேட்பாளர் தமிழ்வேந்தனை ஆதரித்து அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் நேற்று மங்களம் தொகுதியில் பிரச்சாரம் மேற்கொண்டார். இதில் அதிமுக மாநில அவை செயலாளர் காந்தி தலைமையில் ஆளுயர மாலை அணிவித்து மிக பிரமாண்டமான வரவேற்பு அளிக்கப்பட்டது.
இதில் தொகுதி செயலாளர் தர்மலிங்கம், தொகுதி பொதுக்குழு கலைவாணி மற்றும் அதிமுக நிர்வாகிகள் 200க்கும் மேற்பட்டோர் பங்கூர் பகுதியில் பிரம்மாண்ட வரவேற்பு அளித்தனர். தொடர்ந்து பரப்புரை மேற்கொண்ட அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் பேசுகையில், நடைபெறுகின்ற தேர்தல் மகாபாரத போர் போன்றது. இந்த நாட்டை யார் ஆள வேண்டும் என தீர்மானிக்கும் தேர்தலாகும். பாண்டவர்கள் போன்று அதிமுக இருக்கிறது, கௌரவர்கள் போன்று பாஜக இருக்கின்றது. மாண்புமிகு முதலமைச்சர் ரங்கசாமி அவர்கள் பீஷ்மர் போல் உள்ளார். மகாபாரத போரில் கெட்டவர்கள் என தெரிந்தும் கௌரவர்களுக்கு ஆதரவளித்த பீஷ்மர் போல் பாஜக தீயவர்கள் என தெரிந்தும் அவர்களுக்கு முதலமைச்சர் ரங்கசாமி ஆதரவளிக்கிறார். இந்த தேர்தலுக்கு பிறகு புதுச்சேரியில் பல சட்டமன்ற உறுப்பினர்களை விலைக்கு வாங்கி ஆட்சி மாற்றத்தை பாஜக நிச்சயமாக செய்யும். அப்போது முதலமைச்சராக ரங்கசாமி இருக்க மாட்டார். இதை என்ஆர் காங்கிரஸ் உண்மை தொண்டர்கள் உணர்ந்து பாஜகவை புறக்கணித்து அதிமுகவிற்கு வாக்களிக்க வேண்டும். 5 ஆண்டு காலம் பாராளுமன்ற உறுப்பினராக இருந்த வைத்திலிங்கம் இந்த மாநிலத்திற்கு உருப்படியாக எந்த ஒரு திட்டத்தையாவது கொண்டு வந்தாரா? மாநில அந்தஸ்து, மத்திய நிதிக்குழுவில் புதுச்சேரியை சேர்ப்பது என்பது உள்ளிட்ட மாநில உரிமைகள் குறித்து போராடி இருப்பாரா? புதுச்சேரியில் பாஜக கூட்டணி ஆட்சி ஒரு அலங்கோல ஆட்சியாக 3 ஆண்டு காலம் நடந்து வருகிறது. 2017ஆம் ஆண்டு துவக்கப்பட்ட 5 ஆண்டுகால ஸ்மார்ட் சிட்டி திட்டம் 2002ஆம் ஆண்டுக்குள் முடிக்கப்பட வேண்டும். மத்திய அரசு ரூபாய் 500 கோடி, மாநில அரசு ரூபாய் 500 கோடி என ரூபாய் 1000 கோடிக்கு திட்டங்கள் நிறைவேற்றப்பட்டிருக்க வேண்டும். ஆனால் இதுவரை செய்தது வெறும் 350 கோடி ரூபாய் மட்டுமே. அதிலும் இந்த திட்டத்தில் பல்வேறு முறைகேடுகளும் ஊழலும் நடந்துள்ளது. இந்த ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தில் பெரிய மார்க்கெட் நவீனப்படுத்த ரூபாய் 55 கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டது. ஒரு சில நபர்களின் நன்மைக்காக இந்த திட்டம் கிடப்பில் போடப்பட்டுள்ளது. மார்க்கெட்டுக்கு தினசரி வரும் பல்லாயிரக்கணக்கான மக்களை பற்றி இந்த அரசு கவலைப்பட்டதாக தெரியவில்லை. மார்க்கெட் நெருக்கடியில் பொதுமக்கள் தினசரி சிக்கி தவித்து வருகின்றனர். எனவே நடைபெற இருக்கின்ற 2024 ஆண்டிற்கான பாராளுமன்ற தேர்தலில் புதுச்சேரி மாநிலத்தில் அதிமுக வேட்பாளர் தமிழ்வேந்தனை அதிக வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற வைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். புதுச்சேரி பாஜக வேட்பாளர் நமச்சிவாயத்திற்கு 1000 கோடி சொத்து உள்ளதாக தெரிவிக்கும் முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி அவருக்கு எத்தனை ஆயிரம் கோடி சொத்து மதிப்பு உள்ளது என தெரிவித்தால் மகிழ்ச்சியாக இருக்கும் என முதலமைச்சர் ரங்கசாமி தெரிவித்துள்ளார். புதுச்சேரியில் பாஜக சார்பில் போட்டியிடும் வேட்பாளர் நமச்சிவாயத்தை ஆதரித்து முதலமைச்சர் ரங்கசாமி உப்பளம் தொகுதிக்குட்பட்ட பல்வேறு பகுதிகளில் இன்று பிரச்சாரம் மேற்கொண்டார். மேலும் வேட்பாளர் நமச்சிவாயத்திற்கு மீன் வலையை மாலையாக அணிவித்தனர். அப்போது வம்பாக்கீரப்பாளையம் பகுதியில் உள்ள மீனவ பகுதியில் பேசிய முதலமைச்சர் ரங்கசாமி, கடந்த 5 ஆண்டு கால காங்கிரஸ் ஆட்சியில் ஒன்றும் செய்ய முடியாத நிலையில் மத்திய அரசு நிதி உதவியுடன் அனைத்து திட்டங்களையும் தற்போதைய அரசு செயல்படுத்தி வருவதாகவும், விலைவாசி உயர்வுக்கு தகுந்தாற்போல முதியோர் உதவித்தொகை மாதந்தோறும் அவர்களுக்கு வழங்கப்பட்டு வருகிறது என்றார்.
மேலும் புதுச்சேரி மாநிலத்தில் வழங்கப்படுவது போல வேறு எந்த மாநிலத்திலும் உதவித்தொகை வழங்கப்படுவதில்லை என்றும் பெருமிதம் கொண்ட அவர், வேட்பாளர் நமச்சிவாயத்திற்கு 1000 கோடி சொத்து மதிப்பு உள்ளதாக முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி தெரிவித்த நிலையில் அவருக்கு எத்தனை ஆயிரம் கோடி சொத்து உள்ளது என்பதை தெரிவிக்க முடியுமா என கேள்வி எழுப்பிய அவர், முதலமைச்சர், மத்திய அமைச்சர், பிரதமரின் அலுவலகத்தில் பதவி வகித்துள்ள நாராயணசாமி எத்தனை ஆயிரம் கோடி சொத்து வைத்துள்ளார் என தெரிவித்தால் மகிழ்ச்சியாக இருக்கும். மேலும் புதுச்சேரியில் மிகப்பெரிய பணக்காரர் உள்ளார் என்ற மகிழ்ச்சியும் உள்ளதாக கேலி செய்த அவர், எதையாவது சொல்ல வேண்டும் என்பதற்காக முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி பேசிக்கொண்டு உள்ளார் என்றும் விமர்சனம் செய்தார். இதனிடையே புதுச்சேரியில் மூடப்பட்டுள்ள ரேஷன் கடைகளை திறந்து மீண்டும் அரிசி வழங்க வேண்டும் என முதலமைச்சரிடம் சில பெண்கள் கேள்வி எழுப்பினர். பின்னர் அவர்களுக்கு பதிலளித்த அவர், நிச்சயமாக ரேஷன் கடைகள் திறக்கப்பட்டு மீண்டும் அரிசி வழங்கப்படும் எனவும் உறுதியளித்தார். மேலும் உதவித்தொகை உயர்த்தி வழங்கவில்லை எனவும் சிலர் கேள்வி எழுப்பிய நிலையில் சட்டமன்றத்திற்கு வந்தால் யார் யாருக்கு உதவித்தொகை உயர்த்தி வழங்கப்பட்டுள்ளது என்ற பட்டியலையும் தர தயாராக இருப்பதாகவும் தெரிவித்தார். முன்னதாக புஸ்ஸி வீதியில் முதலமைச்சர் பிரச்சாரம் மேற்கொண்டிருந்த போது அவ்வழியாக அடுத்தடுத்து 2 ஆம்புலன்ஸ்கள் சென்ற நிலையில் தனது பேச்சை நிறுத்தி ஆம்புலன்ஸுக்கு வழிவிடுமாறு அறிவுறுத்தினார். மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள். பிரச்சாரத்தில் தீவிரம் காட்டும் அரசியல் கட்சியினர், சூடுபிடிக்கும் தேர்தல் களம். பாஜக கூட்டணி அரசு மக்கள் விரோத அரசு, அதிமுக அன்பழகன் காட்டம். திடீரென நடுரோட்டில் சரிந்த மரம், இருசக்கர வாகனத்தில் சென்ற இளைஞர் படுகாயம். செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆஸ்கர் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.